மாண்புமிகு நம்முடைய முன்னாள் அமைச்சர் அருமை தம்பி தங்கமணி அவர்கள் இங்கு பேசும்போது எங்கள் இருவரையும் கதாநாயகனாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க தொலைக்காட்சியில், பத்திரிகையிலன்னு சொன்னாங்க. அது பொய் இல்லை, உண்மைதான். நாங்கள் பேசுகிறது அவங்க போட்டாங்க. அதனால் அதிமுகத்துக்கு வர இருக்கிற கூட்டணி கட்சிகள் வர பயப்படுகிறார்கள். ரொம்ப வருத்தமாக இருக்கார் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் சீனிவாசன் மேலே. ஒரு கூட்டணி வர்றதுக்கு 50 கோடி 100 கோடி கேட்டாங்கன்னு பேசிட்டாங்க அப்படின்னு போட்டாங்க. படிச்சிக்கலாம் எல்லாரும். அதில் என்ன பதில் என்னன்னு தெரியலையா உங்களுக்கு? நீங்களும் வருத்தத்தில் இருக்கீங்களா கட்சியை போயிடுவோன்னு? கேளுங்க விஷயத்தை. இது நானாக சொல்லலை, நடந்த உண்மைகளை சொல்கிறதுக்கு எல்லாரும் பேரும் இழுக்க வேணாங்கிறதுக்காக நேரத்தை நன்மை கருதி நான் 3 நாளைக்கு முன்னால் பேசும்போது சொன்னது உண்மை. இதற்கு வழிவகுத்தவர் தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு நம்முடைய ஸ்டாலின் அவர்கள். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் அஃபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறார் தேர்தல் ஆணையத்தில். அஃபிடவிட்னா உறுதிமொழி. 2019 தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தேர்தல் செலவுகள் கணக்குகளை ஒவ்வொரு கட்சியும் கொடுக்கணும். அப்படி கொடுக்குற கணக்கில் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு 25 கோடி, கொங்கு முன்னேற்ற கழகத்தினுடைய ஈஸ்வரன் தாங்கியிருக்கிற தலைமையில் இருக்கிற அந்த கட்சிக்கு 15 கோடி, 40 கோடி ரூபாய் நான் கொடுத்திருக்கிறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை மறைக்க முடியாது, அவர் மறைக்க முடியாது, நாங்களும் மறைக்க முடியாது. அது அது விஷயங்கள். அது இதை நம்ம இது எதுக்கு அவங்கள நம்ம இழுக்கணும்னு சொல்லி கூட்டணிக்கு போனால் இப்படி செலவாகுதுன்னு சொல்லி வச்சுக்கிட்டு சீனிவாசன் காலியாகிட போகிறார், அதிமுக எடுத்துருவாங்கன்ட்டாங்க. எங்களை பிடிச்ச அன்பானவர்கள். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நடந்த உண்மையை சொல்லியிருக்கேன். அந்த செய்தியை போட்ட தொலைக்காட்சி நண்பர்கள் அருள் கூர்ந்து இந்த செய்தியை வெளியிட்டு எங்கள் தோழர்களை உள்ள கவலைகளை தீர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போட்டுடலாம்ல? ஆமாப்பா, எங்களை மாட்டி விட்டுறாதீங்கப்பா. எங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, கூட்டணியை போய் பேசி குழப்பிடாதீங்க, மற்ற விஷயங்கள் நாங்கள் பேசிக்கிறோம், அமைதியாக எங்கள்கிட்ட விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். அது எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, போனது நம்ம தம்பி தங்கமணி அவர்கள் மற்றவங்களாம் பேசும்போது சொன்னாங்க, கூட்டணி இருந்திருந்தால் ஜெயிச்சிருக்கலாங்க, அது இல்லாத தான் நமக்கு எம்பி போச்சுனாங்க. அது காரணம்லாம் சொன்னார், எம்பி தேர்தல் வேறு, எம்எல்ஏ தேர்தல் வேறு, எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனாலும் அந்த குறை இருக்குது. அதனால் நிச்சயமாக நல்ல கூட்டணியை நான் உருவாக்குவேன் என்ற உறுதியை மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கார்.
யார் யார் வர போகிறாங்க, என்ன நடக்குதுன்னு வெளியே சொல்லக்கூடாது. சொன்னால் போய் பிடிச்சிக்கிறாங்க. ராத்திரியில் கொண்டு போய் காரில் டிக்கில் ஏற்றிட்டு போய் பொட்டி இறக்கிறாங்க. அது ஜெயிக்குது, நம்ம வெற்றி பெற முடியாத சூழ்நிலை. அதனால் அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அண்டர் கிரவுண்ட் வேலை அருமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. எனவே நல்ல கூட்டணி நமது அதிமுக வர இருக்கிறது என்ற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிச்சிருக்கிறேன். தம்பி தங்கமணி சொல்லியிருக்கார், காமராஜ் சொல்லிட்டார். என்னால் கவலைப்பட வேண்டாம். நாம் செய்ய வேண்டியது, தம்பி தங்கமணி சொன்னார் இல்லையா, நாளைக்கு சனி, நாளான்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. போன வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஓட்டு சேர்க்கிற நாள். தம்பி சேகர், சரவணன் யாராவது சேர்த்தீங்களா? வீட்டு வேலை இருந்துச்சுன்னு சொல்லுவீங்களே, இல்லையா?